Namo Himalaya. Get out of the comfort zone, please. The comfort zone எப்படின்னா, ஆக்சுவலாக உங்கள் சோல்க்கோ இல்லை உங்கள் ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னா உங்கள் பிரெயின் வந்து சொல்லும், ஏ உனக்கு எனர்ஜி இல்லை, ஏ உனக்கு டைம் இல்லை, ஏ உன்னால் இதெல்லாம் முடியாது. உங்கள் இதயம் என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக ஏய் எப்படியாவது போ போ, உன்னால் முடியும் போ, நான் எனர்ஜி கொண்டு வந்து தரேன் வா அப்படின்னு தான் சொல்லும். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் இந்த மைண்ட், இந்த பிரெயின் இவங்க கொடுக்குற சிக்னல் வந்து உருப்பிடுமா இல்லை உருப்பிடாதான்னு. இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறனால உங்களுக்கு பல ஆபத்துகள், உங்கள் லைஃபே முடிஞ்சு போகிற அளவுக்கு கூட உங்களை கொண்டு போய் வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உங்களால் நம்ப முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறனால காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டீங்க. It's your mind telling you, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு, இன்னும் பிரச்சனை, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு தூங்கு தூங்கு, கண்ணை மூடு. கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்து நீங்கள் நல்ல ஒரு சில்வர் ஸ்பூன்லேயே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெயிலில் போய் நில்லுங்கன்னா உங்களால் முடியாது. ஐயோ என்னால் முடியாது, நான் ஏசிலே தான் இருப்பேன் 24 hours. ஓ அமேசிங். அப்போ இந்த ஜென்மத்தில் நீ இறைவனிடம் போய் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. காலங்காலமாக இன்னும் இந்த 3D இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸில் சுத்த வேண்டியதுதான். இந்த மேட்ரிக்ஸ் முடிஞ்சு போச்சு, அது தெரிஞ்ச விஷயம். But there will be another matrix. Matrix is everywhere. இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் இன்னும் வேற ஒரு இடத்துல இருக்கும். உங்களை கொண்டு போய் அங்கே வச்சு நீங்கள் அங்கே உட்காந்து பாடம் படிக்க போகிறீங்க. நீங்கள் லெசனை ரீட் பண்ணாமல், படிக்காமல், கற்றுக்காம, உணராம, அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகாமல் கண்டிப்பாக உங்களால் அடுத்த டைமென்ஷனோ இல்லை அடுத்த உங்களோட அந்த சோல் க்ரோத்துன்றது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. So comfort zone is killing you. Comfort zone is killing you. எத்தனை விஷயங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் யோசிச்சு பாருங்க. சரி ஓகே, இன்னிலேருந்து நான் ஒரு மீ டைம் எடுக்கணும், ஒரு செடியை வாங்கி நான் வளர்க்குறேன், இல்லை ஒரு நாய்க்கு சாப்பாடு போடுறேன், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் எங்கே நம்ம செய்கிறோம்? வேர். ஆனால் டைம் போயிடுது. டைம் ஸ்பீடாக தான் போகும், டைம் ஸ்பீடாக தான் போகும். ஏன்னா டைம்ன்றதே ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு நிலையானது கிடையாது. உங்களுக்கு ஒரு மாதிரி டைம் போகும், எனக்கு ஒரு மாதிரி ஒரு டைம் போகும், இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி போகும். அது உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. பட் ஆனால் நம்மளுக்கு சொல்லியிருப்பானே 24 மணி நேரம் அப்படின்ற ஒரு கிளாக் வச்சுட்டு நம்மளை ஓட்டிகிட்டு இருக்காங்க. Time exist in this planet, yes of course. ஆனால் வெளியில் அப்படி இல்லைல்ல. அப்போ அதுவும் ஒரு மாயை தானே.
comfort ஜோனுக்குள்ளே நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களை வந்து நல்லா இருக்கிற மாதிரியே தோணும். அது ஒரு ப்ரிசன், அது மென்டல் ப்ரிசன். பிரெயின் வந்து ஒரு மென்டல் ப்ரிசன். மேட்ரிக்ஸ்னால் நம்ம என்ன சொல்கிறோம், அது ஒரு ப்ரிசன். அந்த ப்ரிசன் விட்டு வெளியில் வரணும். Of course that's the game. இதெல்லாம் எதுக்கு கடவுள் பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருதானு தெரில, பட் நானே சொல்லிடுறேன். இந்த ஹைட் அண்ட் சீக் கேம் மாதிரி தான். நான் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா, நீங்கள் உங்களை மறந்துடுவீங்க. You will enter the planet, you should know who you are. ஆனால் உங்கள் ஈகோ வந்து நேவிகேட் பண்ண ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை தாண்டி எப்படி கடவுளை தேடி கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த கேம். நான் கேட்குறேன், ஒரு கேம் எடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு மேரியோ கேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கங்கே காயின்ஸ் எல்லாம் நம்ம பொறுக்கிட்டு போவோம். அது நம்மளுக்கு ஒரு பவர் கொடுக்கும். அதுக்காக அந்த கேமுக்குள்ளேயே சுற்றுவீங்களா? அங்கேயே நின்று பவர் சூப்பராக இருக்குது, பவர் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு அங்கேயே நிற்பீங்களா? இல்லை அடுத்தடுத்து அந்த லெவலை முடிச்சுட்டு என்ன வரும் அப்படின்றது அந்த இன்ட்ரெஸ்டிங்கில் இருப்பீங்களா? அந்த கேமில் இருக்கிறது அந்த இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். நோபடி வாண்ட்ஸ் டு ஸ்டே அப்படியே நிற்கிறது இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கையில், இந்த லைஃப்பில் வந்து கம்ஃபர்ட் ஜோன்ற பேரில் ஒரு 10 காசு பார்த்துட்டாலோ, இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அமைஞ்சிட்டாலோ, இல்லை ஒரு நல்ல குழந்தைங்களோ, இல்லை நல்ல வேலை, whatever it could be, anything comes to your plate in terms of comfort நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் உஷாராக இருக்கணும். இது வந்து நம்மளை ஏதோ கவுத்து விட போதா அப்படின்றதுக்கு நம்ம அந்த அளவுக்கு ஒரு காஷியஸ் ஜோன்ல இருக்கணும். நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு நீங்கள் அப்போ அதை எக்ஸ்பீரியன்ஸே பண்ணக்கூடாதா அப்படின்றது கிடையாது. உங்கள் பேங்க் பேலன்ஸ் ஏறலாம், நல்ல வேலைகள் கிடைக்கலாம், okay, I understand, it's okay. நீங்கள் வந்து என்னென்னா நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ஜாலியாக சுற்றுங்க, ஊர் சுற்றுங்க, relationship okay, nice, but you're staying there. அந்த ஜோனுக்குள்ளே மாட்டிக்கிறீங்க. அப்புறம் என்ன ஆகும், பேங்க் பேலன்ஸ் கம்மியானா டார்ச்சர், அப்புறம் அப்செட் ஆவீங்க, ரிலேஷன்ஷிப் ஒழுங்கா என்னடா அப்போ ஒழுங்கா இருந்தா இப்போ ஒழுங்கா இல்லை, அவன் அப்படி பேசினா, again comfort zone, because the relationship kept you in a comfort zone. நான் எப்பயும் இருப்பேன், என்னத்தை எப்பயும் இருப்பேன், நீ எவ்வளோ தூரம் இருக்க போற, நீ எப்படிப்பா ப்ரெடிக்ட் பண்ற, நீ எப்படி ப்ரெடிக்ட் பண்ற? நீ நல்ல பார்ட்னராக இருந்தேன்னா பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நீ வந்து இப்போ கல்யாணம் பண்ணியிருக்க, கல்யாணம் பண்ணலை, அந்த பிஸ்னஸ்லாம் நான் வரல. உண்மையாகவே நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்தீங்கன்னா please teach your partner to be independent. இண்டிபெண்ட்டாக அவங்களுக்கு வந்து அது இருக்க விடணும். நீங்கள் அந்த ஸ்பேஸை கொடுக்கணும். நான் பெரிய வந்துட்டு என்ன சொல்றது, இது ஜெண்டர் பயஸ்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ போத் are like equal. கேர்ள்ஸும் dominate பண்ணுற ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, பாய்ஸையும் டாமினேட் பண்ணுற ரிலேஷன்ஷிப்பும் நம்ம ரெண்டு பேருமே நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த டாமினன்ட் இதெல்லாம் விட்டுட்டு கிவ் ஈக்குவல் ஸ்பேஸ், இண்டிபெண்ட்டாக இருக்க கற்றுக் கொடுங்க. Even if your partner is not interested in that. ஏன்னா there will be people, இல்லை இல்லை நீ என்ன சொல்றியோ நான் சரி, இது என்னது, நீ என்ன சொல்ற, நீங்கள் என்ன கடவுளா?
இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது டயலாக்ல விட்டுட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு திருப்பி உட்காந்து புரிய வைங்க. நிறைய பேர் வந்து இப்படி மாட்டிக்கிறாங்க. ஏதோ கம்ஃபர்ட் நம்மளுக்கு காலம் ஃபுல்லாக வந்து இப்படியே வச்சு காப்பது என்னது இது? யார் சொன்னா இதெல்லாம்? இந்த comfort zone ல யார் கிரியேட் பண்ணதுன்னா அந்த சொசைட்டி தான். என்னமோ இது there are certain things இல்லையா, அந்த comfort zone ன்ற பேர்ல ஒரு ஸ்டேஜ் மேல வந்து இப்போ ஏன் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கிளம்ப வைவாங்க உடனே. ஐயோ வயசு போயிட்டு இருக்கு கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு, ஓ வயசு போயிட்டு இருக்கு குழந்தை பெத்துக்கலையா அப்படின்னு. இப்ப இதெல்லாம் பண்ணிட்டா comfort zone னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன comfort zone? What is the comfort zone meaning? கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க. நான் தப்புன்னு சொல்ல, அது உங்க இஷ்டம். பட் அந்த இண்டிபெண்டன்சின்றது அது தெரியல இல்லையா? நம்ம யாரும் சார்ந்தே தான் வாழ்றீங்க. ஒருத்தர் சார்ந்தே வாழும் போது என்ன ஆகும்? ஒரு குழந்தைங்களை உருப்படியா வளர்க்க தெரியாது. நீங்க சும்மா 9 to 5 job போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க குழந்தை எதுக்கு அழுகுதுன்னு you don't know. ஏன்? Comfort zone. Comfort zone taught you. நான் பாட்டுக்கு வருவேன், நான் பாட்டுக்கு போவேன். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம், அது ஆனால் ஒரு மாபெரும் ட்ராப்புன்றது புரிஞ்சுக்கோங்க. Everything is a trap. Your relationship is a trap. Maybe இது உங்களுக்கு ஹார்ஷாக தெரியலாம் ஒரு சில பேருக்கு, என்ன சொல்கிற அப்படின்னு. Of course it is. Detach பண்ணுங்க. டிட்டாச்மெண்ட்லாம் இல்லை அப்படின்னா ரொம்ப சிக்கிடுவீங்க. சின்ன அப்படின்னா சதறி தூக்கி அடிச்சிரும். ஒரு செகண்ட் இப்படி அசந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துருவானுங்க. நீங்க இறைவன்லாம் பார்க்கவே முடியாது. உங்களுக்குள்ளவே அந்த comfort zone வச்சுக்கிறீங்க. ஒரு 4 பேர் வச்சுட்டு comfort zone, இவங்களுக்கு மட்டும்தான் நான் சமைப்பேன், இவங்களுக்கு மட்டும்தான் நான் பார்ப்பேன், இவங்களுக்கு மட்டும்தான் நான் ஃபோன் பேசுவேன். There are so many people in this world. நிறைய பேர் இருக்காங்க தனியா, யாராவது பேச மாட்டாங்களான்னு. Go outside, go. எப்போ பார்த்தாலும் நான் காலையில் எழுந்திருப்பேன், ஏதோ ஒரு வேலை செய்வேன், திருப்பி நான் அங்கே போவேன் இங்கே போகல, வீட்டுக்குள்ளே இருப்பேன். என்னது இது? Get out of the house please, get out of the house. போய் தயவு செஞ்சு யாருக்காச்சும் பேச முடியலனாலும் சன்ல வந்து உங்கள் பாடி எக்ஸ்போஸ் பண்ணுங்க. கீப் ஒரு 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 இன்ட்ராக்ஷன் வித் the Sun வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் comfort zone. ஏசியில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்போ செம்ம வெயில் அடிக்குது, ஏசி போட்டு ஜாலியாக தூங்கலாம். அப்படியா? வெளியில இருக்கிற அந்த ஆகாய சக்தியை எப்படி நீங்க உள்ள இழுப்பீங்க? பஞ்சபூத சக்திகள்ல 5 எலிமெண்ட்ஸ் ஆஃப் the நேச்சர்ல ஒன்று கூட ஃப்ரெண்டு கிடையாது. என்ன comfort zone? Comfort ஜோனா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மெட்டீரியல்ஸ் தான், இல்லை அந்த ரிலேஷன்ஷிப் கொடுக்குற ஒரு ஃபீலிங். என்னது அது? ஃபீலிங் தானே, வேற என்னது அது? ஃபீலிங் தான். இது ஏதோ ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகி ஒரு ஃபீலிங் கொடுக்குது. அந்த ஃபீல் மிஸ் ஆயிடுச்சுன்னா பல பஞ்சாயத்துக்கு போறீங்க.
comfort ஜோனை விட்டு தயவு செஞ்சு வெளியில வாங்க. ப்ரௌசிங் ஹிஸ்டரி எல்லாம் தூக்குங்க. அதுவும் ஒரு comfort zone. பாருங்க, யோசிச்சு பாருங்க, ஒரு ஹிஸ்டரியில கூட உங்களுக்கு ஒரு comfort zone கேட்குது. பல தடவை சொல்லியாச்சு, ஹிஸ்டரியை டெலிட் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானதை போட்டு, இன்க்ளூடிங் இந்த சேனலும் சேர்த்து தான் சொல்றேன். நீங்க ஹிஸ்டரி டெலிட் பண்ணி இந்த சேனலும் தான் போயிடும். I don't mind, I don't mind. போட்டுமே. உங்களுக்கு வேணும்னா சர்ச் பட்டனை சர்ச் பண்ணுங்க, ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி போடுங்க. இன்னும் உங்களுக்கு அப்படியே வந்துட்டு அப்படியே அது அப்படியே இருக்கணுமா, அப்படியே நாலஞ்சு ஃபோனை சுற்றி பரபரன்னு இருக்கணுமா? ஏய் என்ன அது, இது பேர் comfort ஜோனா? உங்களுக்கு எதுக்கு இத்தனை ஃபோன் முதல்ல? ஐயோ எனக்கு புரியல. எல்லாமே ஒரு comfort zone. செருப்பு இல்லாம, when was the last time நீங்க செருப்பு இல்லாம கிரவுண்டில் எப்ப நடந்தீங்க? வென்? ஒரு சிமெண்டட் ஃப்ளோர் உங்ககிட்ட இருக்கா? உங்களுக்கு ஆக்சசபிள் இருக்கா? அந்த சிமெண்டட் ஃப்ளோர்ல படுத்திருக்கீங்களா? நீங்க மண்ணோட எப்ப லாஸ்ட் டைம் கான்டாக்ட் வச்சீங்க? இத தெரியாம இறங்குறது, கோவிலுக்கு போறது, இந்த கதையெல்லாம் இல்லை. I am asking you வாலண்டியரா. எனக்கு பிடிச்சி நான் அந்த பூமி மாதா அந்த அந்த அதெல்லாம் ஒரு ஃபீலுங்க. Come out of your comfort zone. இதெல்லாம் தான் ஒரு செருப்பு கூட comfort ஜோன்னா ஐயோ அப்படின்னா, ஆமா எல்லாமே அப்படிதான் நம்மளை வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு செருப்பே போடக்கூடாதான்னு நான் சொல்ல, நானும் தான் செருப்பு போடுறேன். ஆனா நம்மளுக்கு ஒரு ஆக்சஸ் கிடைக்குதுன்னா, அந்த ஃபீல் வேணும்னா, if you grounding உங்களுக்கு தேவை. கிரவுண்டிங்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிரவுண்டிங் வந்து வேணும்னா நீங்க மண்ணோட சேர்ந்து அந்த கனெக்ட் இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப வந்து மனசு சரியில்லைன்னா நீங்க உங்களை வாக்கிங் போக சொல்றாங்கன்னா ரொம்ப ஸ்பீடா வாக் பண்றீங்க, அது வேற ஒரு பஞ்சாயத்து. இப்ப பேச இன்னும் பெருசா போயிட்டே இருக்கும். மண்ணில் போய் நீங்க நடங்க. Not wearing your slippers, not wearing your slippers. அதை தூக்கி கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு நடக்கும் போது மட்டும் மண்ணோட கான்டாக்ட்ல உங்க பாதம் படும் போது அதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டி. இவங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, ஐயோ மண்ணில் கால் வச்சுன்னா பாக்டீரியா எல்லாம் ஏறிடும், கால் வீணா போயிடும் அப்படி இப்படின்னு. போய் கழுவுங்க, வாக்கிங் போயிட்டு கழுவுங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு முதல்ல வந்து comfort zone எப்படின்னா, நம்பிக்கை இல்லைன்னா உங்க comfort zone விட்டு நீங்க வெளியே வர மாட்டீங்க. நான் இப்போ சொல்ல, நான் என்ன வேணாலும் உங்களுக்கு சொல்லலாம், அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு comfort ஜோனா மாறி நிற்கிது. அது உடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். உடைக்கணும்னு நீங்க நினைச்சா மட்டும்தான் அதை விட்டு வெளில வர முடியும். டிவியை முதல்ல ஆஃப் பண்ணுங்க. comfort zone அப்படியே பார்த்துட்டே சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு அந்த ஃப்ளிக்ஸ் அந்த நெட்டு போட்டு ஃப்ளிக்ஸ் நெட்டை போடுறது, நான் ரிவர்ஸில் சொல்கிறேன், கண்டுபிடிச்சிக்கோ, நீங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்கல்ல. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்கார்றனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. No use.
அங்கேருந்து G2 magnetic storm, geomagnetic storm நம்மளை அப்ரோச் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் இங்கே உட்காந்து நெட்ஃப்ளிக்ஸ் comfort zone. அவனுங்க எப்படி உங்களை கவர் அப் பண்ணி ஒரு போர்வைக்குள்ளே வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதா? புரியுதா உங்களுக்கு? Comfort zone. நீ தேட்டரே போக வேண்டாம், நீ வெளியிலே வர வேண்டாம்டா, நீ வெளியிலே வர வேணாம், நீ வீட்லேயே இரு. எவ்வளோ லீவ், என்ன லாக்டவுன், நான் உனக்கு தரேன். அந்த டைம்ல தானே இந்த பிளாட்ஃபார்ம்ஸ், இந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் எப்போ பூம் ஆச்சு? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏங்க யோசிக்கவே மாட்டீங்க? உங்களை வீட்டில் அடைச்சாச்சு. சில பேர் பைத்தியம் பிடிச்சிரும், சில பேர் பைத்தியம் பிடிக்கல, அது வேற. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த comfort zone அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடு. ஃபுல் the whole entire குளோபே அப்படி ஒரு comfort ஜோனுக்குள்ளே போச்சு. How everything came handy. Just phone வழியாகவே எல்லாத்தையும் பார்த்துடலாம். Comfort zone. என்ன நடந்தால் என்ன, எத்தனை லாக்டவுன் வந்தாலும் என்ன, இதில் என்னடா இருக்குது, ஜாலியாக நம்ம இதுலேயே பார்த்துட்டு இருக்கலாம். எவ்வளோ பெரிய ட்ராப்பில் சுற்றி உட்காந்துருக்கீங்கன்னு தெரியுமா? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கயிறை அவுத்தாலே ரொம்ப தூரம் உங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. அப்போ எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் வேலை செய்யணும். சும்மா வீடியோ பார்த்துட்டு அப்படியே போகிறது இல்லை இது. You should find your own time. உங்களோட என்விரான்மெண்ட்டில் இருக்கிற நபர்களை ஃபில்டர் பண்ணுமா? Filter it now, no second thoughts please. Time இல்லை, டைம் இல்லை. முதல்ல நீங்கள் உங்களை பாருங்கள். நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்லுது. பேர் செல்ஃபிஷே கிடையாது. சீக்கிரமாக எந்திரிங்க, சீக்கிரமாக எந்திரிங்க, சீக்கிரமாக எந்திரிங்க. அட்லீஸ்ட் ஒரு 3:30ஆவது எந்திரிங்க, 3 மணிக்கு எந்திரிங்க. லாஸ்ட் மினிட்ல உட்காந்துட்டு இருக்கோம். இப்பயும் வந்து நான் உங்களுக்கு என்ன பரவாயில்ல, நீ ஒரு 5 மணிக்கு எந்திரிப்பா அப்படின்னு சொல்வேன் நினைக்கிறீங்களா? அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. Please wake up by 3 o'clock, come on. அந்த ஒரு 2 hours 3 hours உங்கள் வாழ்க்கையில் உங்களால் ஒதுக்க முடியலன்னா again it's a comfort zone. You don't want to do that. இந்த ப்ரோக்ராம் எப்படி அழிக்கணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும். Based on your choice, based on your decision. See, நீங்கள் டிசிஷன் எடுக்கலைன்னா somebody else will take. யாரோ ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கையில் டிசிஷன் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. It's true. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் இல்லைன்னா அந்த வீடே ஓடாதுடா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. If you are there or if you are not there, உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் போக தான் செய்வாங்க. Nobody is going to stop. இது உண்மை. இது வந்து நீங்கள் அவங்க மேலே போய் வெறுப்பா இருங்கன்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்கிறோம். உங்க குழந்தைங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு. You cannot dedicate your entire life span for your children. It's not that. You can guide them. உங்க மூலியமா வந்தனால you can guide them, you can feed them, you should teach them. முதல்ல உங்களுக்கே தெரியணும் யார் நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணணும், ஆப்போசிட் ஃபோர்ஸ்னா யாரு, இந்த பூமி எப்படி வந்து இயங்குது, இதெல்லாம் உங்களுக்கே தெரியலனா நீங்க என்னத்தை பண்ண போறீங்க? நல்லா ஸ்கூல்ல பார்த்து சேர்த்து விடுவீங்க, அவ்வளவுதானே. It's a comfort zone. எதையுமே நான் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
ட்ரெண்டிங் நியூஸ் ஏதாவது ட்ரெண்டிங் ரீல்ஸ் இருக்கா, அது பார்த்தோமா, ஜாலியாக ஸ்வைப் பண்ணோமா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பிரெயின் கிடையாது. அது செம்ம பிரில்லியண்ட்டாக ஒரு சிக்னலை வாங்கி, ஒரு சிக்னல் போதும் ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட மொத்த நாளையும் ஒரு comfort zone இல் உட்காந்து மாற்றிடும். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு பாருங்க, அது எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா? சாப்பாடே கிடையாது. மாயைக்குள்ளே என்னத்தை மாயை ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, அது உண்மை இல்லை. ஆனால் அந்த பிரெயின் வந்து அந்த கலர் ஆஃப் the food, அந்த டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் ஆப்ரேட் ஆகி ஒரு சிக்னலை ப்ராசஸ் பண்ணி அது அப்படி உங்களை தூண்டுது. comfort zone, அதை விட்டுட்டு உங்களால் வெளிலே வர முடியல. உங்களால் ஆனால் முடியும். இப்போவும் சொல்கிறேன், உங்களால் முடியும். பட் உங்களோட சாய்ஸ் தான் அது. End of the day it is your choice. நிறைய சேட்டலைட் கம்யூனிகேஷன் எரர்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜியோமேக்னெட்டிக் ஸ்டார்ம் G2 கிளாஸில் வந்து ஃப்ளேர் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Amazing time to be alive. நிறைய விஷயங்கள் டிஸ்க்ளோஷர்ஸ் will take place. உங்களோட comfort zone எல்லாத்தையும் பிச்சு போடுற மாதிரி ஒரு டிஸ்க்ளோஷர்ஸ் எல்லாம் நிறைய it is waiting on the line to come up. நிறைய சொல்லுவாங்க. அப்போவாது உங்களுக்கு புரியுமா, நம்ம comfort zone இல் இருந்து நம்ம காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்க போறீங்களா? What are you thinking? என்னதான் வெயிட் பண்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. ப்ரெசன்ட்ல இருங்க. உங்களுக்கு பாஸ்ட்ல இருக்கிறது பிடிக்குதுனாவே you are in the comfort zone. You are in the comfort zone. பழசை நினச்சி நான் ஃபீல் பண்றேன், இல்லை நான் சந்தோஷம் அடையிறேன். சந்தோஷம் பட்டாலுமே அதுவும் ஒரு ட்ராப்பு தான், ட்ராப்பு தான், அதுவும் comfort zone தான். பாஸ்ட்டை நினச்சா ரத்தம் வரும்னா நீங்கள் பண்ணுவீங்களா? இல்லை. Stay in the present. Ascension நோக்கி பயணிங்க தயவு செஞ்சு. This is the last call for the humanity. இதோட டெப்த் உங்களுக்கு எவ்வளோ புரியுதுன்னு தெரியல. Number 1 is the meditation. கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். comfort ஜோனுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மெடிடேஷன் இப்படியே சாயிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இல்லை, உங்களால் முடியும். Come on, do it. உங்களுக்கு இப்போ குருநாதர் இல்லை, அது இல்லை, இந்த பஞ்சாயத்துக்குள்ள போகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மனசை அடக்கி ஒரு இடத்துல உட்காருங்க. Just test yourself. அதுக்கப்புறம் குருவெல்லாம் தேடுறதெல்லாம் அடுத்தடுத்த கட்டம் அதுவாக நடந்துவிடும். You plus நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காரவே மாட்டுறீங்களே. 1008 கேள்வி, நான் இந்த ப்ரீதிங் டெக்னிக் பண்ணுமா, அந்த பிராணாயாமா பண்ணுமா. நீங்கள் முதல்ல ஒரு இடத்துல உட்காந்து சின்முத்ராவை பிடிச்சோ இல்லை பிராப்தி முத்ராவை பிடிச்சோ ஃபஸ்ட்டு உட்காருங்க. Close your eyes. எல்லாமே அதுக்கு அடுத்து வருங்க, வரும், தானாக வரும். நீங்கள் தேடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. ப்ளீஸ் சிட் டவுன், உட்காருங்க. So number 2 is the compassion. Number 3 is staying in the present. Number 4, power of surrender. Number 5, power of gratitude. கருணை இல்லைன்னா டிக்கெட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தயவு செஞ்சு இந்த பூமியில் உட்காந்து பாடத்தை ஒழுங்காக படிச்சுட்டு பின்னாடி வாப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இது மாபெரும் உண்மை.
நீங்க எவ்வளவுதான் வந்து தியானம் பண்ணிக்கிட்டே போனாலும் இந்த கருணை அப்படின்ற ஒரு பால் இல்லை அப்படின்னா எல்லாமே கீழே போய்விடும். உங்க ஃபேமிலி உள்ள கருணை காட்டுறது கிடையாது, அது பேர் comfort zone. நாளை பின்ன நம்மளுக்கு நல்ல பேர் கொடுப்பான், நல்ல கிரெடிட் கொடுப்பான், நம்மளை வச்சு பார்த்துக்குவான், நம்மளுக்கு செலவு வைப்பான், அதெல்லாம் இல்லை. அவுட் ஆஃப் your family எதுக்காவது ஒரு நாய்க்கு ஒரு எறும்புக்கு போய் ஹெல்ப் பண்றீங்க பாருங்க, அது பேர் தான் கருணை. இது பேர் responsibility. What you are executing inside your family is a commitment, is a responsibility. ஆனால் வெளியில யாருனே தெரியாத ஒரு நபருக்கு போய் ஒரு கொடையை கொடுத்தா கூட அது பேர் வேற, that's different. இது ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எத்தனையோ பேர் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறாங்க. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு செருப்பாவது வாங்கி கொடுங்க. எவ்வளவோ சின்ன ஒரு கம்மியான விலையிலலாம் செருப்பு விற்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ரூபாயில செருப்பு போட்டிருக்கலாம், but there are people like that. உங்களால் முடிஞ்சது ஒரு நபருக்கு இந்த வெயில் காலத்தில் செருப்பு வாங்கி கொடுக்க முடியும்னா ப்ளீஸ் கொடுங்க. Sending you all love and light. Come get out of the comfort zone. Namo Himalaya.